வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் வழங்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. இன்றைய விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். தொழிற்சங்க ஒன்றியத்தின் தொழிற்சங்க நடவடிக்கைக்கு நீதிமன்றத்தால் தடை உத்தரவு. கொழும்பு கோட்டையில் சில பகுதிகளில் நுழையவும் தடை. லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை ஆயிரத்து ஐந்து ரூபாவால் குறைப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்பாளர்களாக போட்டியிடும் அரசு ஊழியர்களுக்கு அடிப்படை சம்பளத்தை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம். பேராசிரியர் சுனில் ஆரியரத்ன அழகியல் கலை பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தராக நியமனம். இவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். இன்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை ஆயிரத்து ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது.
ප්‍රධාන සිලින්ඩරය වෙන දොළහයි දශම පහ ලීටර් ගෑස් සිලින්ඩරය රුපියල් එක්දාස් පහකින් මිල අඩු කරන්න තීරණය කරනවා.
பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு சிலிண்டர் ஆயிரத்து ஐந்து ரூபாவால் விலை குறைக்கப்பட்டுள்ளது.
ඒකම කිලෝග්‍රෑම් පහ සිලින්ඩරය ඒක අපි බලාපොරොත්තු වෙනවා රුපියල් හාරසිය දෙකකින් වගේ මිලකින් මිල අඩු කරන්න.
அதேபோல ஐந்து கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு சிலிண்டருக்கான விலை நானூற்றி இரண்டு ரூபாவால் விலை குறைக்கப்பட்டுள்ளது.
ඒකම පොඩි සිලින්ඩරය දෙකයි දශම තුන කිලෝග්‍රෑම් සිලින්ඩරය අපි බලාපොරොත්තු වෙනවා රුපියල් එකසිය අසූ තුනකින් පමණ මිල අඩු කරන්න.
இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் லிட்ரோ சமையல் எரிவாயு சிலிண்டருக்கான விலை நூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது.
ඒ අනුව නව මිල ගණන් මේ විදිහටයි තියෙන්නේ. වර්තමාන මිල තත්ත්වය දොළහයි දශම පහ සිලින්ඩරය රුපියල් හාරදාස් හත්සිය හතළිස් තුනක් රුපියල් තුන්දාස් හත්සිය විසි අට දක්වා පල්ලෙහාට බහිනවා.
அதற்கமைய பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயுவின் பழைய விலை நான்காயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்று ரூபாவாகும். புதிய விலை மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு ரூபாவாகும்.
ඒකම එක්දාස් නවසිය හතරට තිබුණු කිලෝග්‍රෑම් පහ සිලින්ඩරය රුපියල් හාරසිය දෙකකින් අඩු වෙලා රුපියල් එක්දාස් පන්සිය දෙක වෙනකම් මිල අඩු වෙනවා.
அதேபோல ஐந்து கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு சிலிண்டருக்கான விலை நானூற்றி இரண்டு ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை ஆயிரத்து ஐநூற்றி இரண்டு ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ඒකම කිලෝග්‍රෑම් දෙකයි දශම තුන සිලින්ඩරය රුපියල් එකසිය අසූ තුනකින් අඩු වෙලා රුපියල් අටසිය අසූ තුනක් වෙලා තිබුණු සිලින්ඩරය රුපියල් හත්සිය ගානේ අද ඉඳලා අද මධ්‍යම රාත්‍රියේ ඉඳලා අපි පාරිභෝගිකයන් අතර පත් කරන්න තීරණය කරනවා.
இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் லிட்ரோ சமையல் எரிவாயு சிலிண்டருக்கான விலை நூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவால் குறைக்கப்பட்டு புதிய விலை எழுநூறு ரூபாவாக இன்று நள்ளிரவு முதல் விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ලෝක වෙළඳ පොළේ ගෑස් මිල පහළට යෑම, රුපියල ශක්තිමත් වීම, එක්කම ලිට්‍රෝ ගෑස් ආයතනය විසින් මුදල් අමාත්‍යාංශයේ අනුමැතියන්ට යටත්ව අඳුන්ලා දුන්න මිල සූත්‍රය.
உலக சந்தையில் எரிவாயுவின் விலை வீழ்ச்சியடைந்தமை, ரூபாவின் பெறுமதி ஸ்திரமடைந்தமை உள்ளிட்ட காரணிகளை கருத்தில் கொண்டு லிட்ரோ எரிவாயு சிலிண்டர் விலையை குறைக்க தீர்மானித்துள்ளோம்.
මේ මිල සූත්‍රයට දුන්න වටිනාකම හරහා තමයි අද මේ ප්‍රතිලාභ අපිට පාරිභෝගික ජනතාවට ලබා දෙන්න පුළුවන් වෙලා තියෙන්නේ.
அதிகரிக்கப்பட்ட மின் கட்டணத்தை குறைக்குமாறு வலியுறுத்தி நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பதற்கான அமைப்பு இன்று மின்சக்தி அமைச்சில் மகஜர் ஒன்றை கையளித்தது.
මේ වෙලාවේ ඩීසල් මිල අඩු වෙලා තියෙනවා.
தற்போது டீசல் விலை குறைக்கப்பட்டுள்ளது.
ඒ ඩීසල් වලින් ජනනය කරන විදුලිය ප්‍රධාන
இந்த டீசலில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் பிரதான மின் கட்டமைப்பில் இணைகின்றது. ஆகவே மின்சார கட்டணத்தை குறைக்க முடியும். ரூபாய் பெறுமதி நிலையாக உள்ளது. ஆகவே அந்த நிவாரணத்தை மின்சார பாவனையாளர்களுக்கு வழங்குங்கள். நிலக்கரியின் விலை குறைவாகவே நாம் கேள்விப்பட்டோம். ஆகவே இந்த மூன்று காரணங்களையும் கவனத்திற்கொண்டு மின்சார கட்டணத்தை குறைக்க முடியும். இந்த அமைச்சருக்கு இதனை தெளிவுபடுத்தவே நாங்கள் வந்தோம்.
අන්න ඒක දැනුවත් කරන්න ආවා අපි ගරු ඇමතුමාට.
தற்போது மக்களுக்கு மின்சார கட்டணத்தை செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. நீர் கட்டணமும் மின்சார கட்டணமும் மாதாந்த அரசு செலவை விட அதிகம். ஆகவே அந்த நிவாரணத்தை மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் எழுத்து மூலம் வழங்கினோம். ஆகவே எதிர்காலத்தில் மின் கட்டண குறைப்பை நாம் எதிர்பார்க்கின்றோம்.
විදුලි බිලේ අඩුවීම අපේ ජනතාවට ලැබෙයි කියලා.
ஜனாதிபதி செயலகம், ஜனாதிபதி மாளிகை, நிதி அமைச்சு மற்றும் காலி முகத்திடல் உள்ளிட்ட சில பகுதிகளுக்கு இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை உட்பிரவேசிப்பதற்கு தொழிற்சங்க பிரதிநிதிகள் நான்கு பேருக்கு தடை விதித்து கொழும்பு மேலதிக நீதவான் திலின கமகே இன்று உத்தரவிட்டுள்ளார். ஒன்றிணைந்த மக்கள் செயற்பாட்டுக் குழுவின் இணைத் தலைவர்களான வசந்த சமர்சிங்க, உதயநிதி திசாநாயக்க, கைத்தொழில் வர்த்தகம் மற்றும் சேவையாளர் முற்போக்கு சேவை சங்கத்தின் பெட்ரோலிய சபையின் தலைவர் பந்துல சமன்குமார, நிறைவுகான் மற்றும் இடைநிலை மருத்துவ சேவை ஒன்றியத்தின் ஏற்பாட்டாளர் ரவி குமுதேஷ் மற்றும் எதிர்ப்பில் ஈடுபடவுள்ள மேலும் சில நபர்களுக்கு எதிராக இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கொழும்பு கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கோட்டை ரயில் நிலையம் முதல் சிடி சந்தி வரையான ஆல்கோட் மாவத்தை, சிடி சந்தி முதல் செரமிக் சந்தி, என்எஸ்ஏ சுற்றுவட்டம் வரையான லோட்டஸ் வீதி, யோக் வீதி, வங்கி மாவத்தை, பரோன் ஜெயதிலக மாவத்தை, சாரணர் மாவத்தை, சைத்திய வீதி, ஜனாதிபதி மாவத்தை, காலிமுகத்திடல் சுற்றுவட்டம் முதல் என்எஸ்ஏ சுற்றுவட்டம் வரையான காலி வீதி வரையான வீதிகளில் பயணித்தல், ஜனாதிபதி செயலகம், ஜனாதிபதி மாளிகை, நிதி அமைச்சு மற்றும் காலி முகத்திடல் ஆகிய பகுதிகளுக்குள் பிரவேசிப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. வீதியை மறிக்க வேண்டாம் என ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு உத்தரவிடுமாறும் குறித்த வீதிகளில் பயணிக்கும் பொதுமக்களுக்கோ அல்லது வாகனங்களுக்கோ இடையூறு விளைவிக்க கூடாது என அறிவிக்குமாறும் கோட்டை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியினால் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு கோட்டையில் ஒன்றிணைந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் தொழில் வல்லுநர்களின் தொழிற்சங்க கூட்டமைப்பு ஈடுபட்டுள்ளது. புதிய வரிக்கொள்கை மற்றும் பயங்கரவாதத்துக்கு எதிரான சட்டம் மூலம் உள்ளிட்ட விடயங்களை அடிப்படையாக கொண்டு இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தொழில் வல்லுநர்களின் தொழிற்சங்க கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் நாற்பத்தேழு சங்கங்களின் பிரதிநிதிகளும் இந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையின் வடமேல் பிராந்திய உதவி சேவைகள் மத்திய நிலையத்தின் உத்தியோகத்தர்கள் இன்று காலை முதல் வாடிக்கையாளர் சேவையிலிருந்து இடைவிலகி பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். வருமான வரி அதிகரிப்பு கொள்கை உள்ளிட்ட சில காரணங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தே பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் குருநாகலில் உள்ள அலுவலகத்தில் நீர் கட்டணங்களை செலுத்த வருகை தந்தோர் புதிய நீர் இணைப்புகளை பெறுவதற்காக கட்டணம் செலுத்தியோர் மீண்டும் திரும்பிச் சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
நாட்டிலுள்ள தொழிற்சங்கங்களை ஒரு அரசியல் கட்சி அல்லது ஒரு குழுவினர் விருப்பத்திற்கேற்ப செயற்பட அனுமதிக்க முடியாது என ஸ்ரீலங்கா பொது ஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சிலாபத்தில் நேற்று தெரிவித்தார்.
දැන දැන තමන්ගේ
நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைகின்றது என்பது தெரிந்திருந்தும் அவர்களது சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக போராடி பிள்ளைகளை பணைய கைதிகளாக ஆக்கியவர்களுக்கு எதிராக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். தமது போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக உயர்தர பரீட்சை வினாத்தாள்கள் திருத்தப் பணிக்கு செல்லாமல் இருப்பவர்களும் இருக்கின்றனர். ஆனாலும் அவர்கள் நாட்டின் எதிர்கால சந்ததியினரை பலி கொடுத்துள்ளனர். ஆகவே அவர்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். ஒரு அரசியல் கட்சியின் தேவைக்கேற்றவாறும் ஒரு குழுவின் தேவைக்கேற்றவாறும் தொழிற்சங்கங்கள் செயற்படுவதை அனுமதிக்க முடியாது. கடந்த காலங்களில் போராட்டம் நடத்தி துறைமுகத்திற்கு வருகை தந்த எட்டு கப்பல்களை திருப்பி அனுப்பியதாக போராட்டத்தில் ஈடுபட்ட ஒருவர் கூறினார். விசாரணைகள் நடத்தப்படுவது மாத்திரமல்லாமல் விரைவில் இவர்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். நாட்டில் பொருளாதார பிரச்சினை இருக்கிறதென்றால் பொருளாதாரம் அபிவிருத்தி அடைய வேண்டும். ஆனால் அவர்கள் தமது அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தமது நிறுவனத்தை உபயோகிப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும்.
කරගන්න තම ආයතනය පාවිච්චි කරනවා නම් ඒ අයට.
தொழிற்சங்க தலைவர்களின் சொத்துக்கள் தொடர்பான அறிக்கைகளை பெறுவதற்கு தொழில் அமைச்சு தீர்மானித்துள்ளதாக அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
සේවකයන්ව බැඳෙන්නේ
அரசு ஊழியர்கள் நிறுவன சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். தொழிற்சங்கத்துக்கு அதிகாரியை நியமிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தொழிற்சங்கத்தில் பணிபுரிகின்றனர். அவர்களுக்கு அரசாங்கத்தினால் வாகனம் வழங்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்திடமிருந்து எரிபொருள் பெற்றுள்ளனர். ஆனாலும் அவர்களது வேலையை சரியாக செய்யவில்லை. அரசு அல்லது அரசு அனுசரணை பெற்ற நிறுவனங்களில் இவ்வாறு நபர்களை நியமித்து இருபது அல்லது முப்பது வருடங்கள் சம்பளம் கொடுப்பது சரியா இல்லை என மக்கள் சிந்திக்க வேண்டும். எதிர்காலத்தில் தொழிற்சங்க தலைவர்களின் சொத்து விவரங்களை தொழில் அமைச்சுக்கு பெற்றுக் கொடுக்க தொழில் அமைச்சின் செயலாளர் தீர்மானித்துள்ளார்.
ආයතනය තුළ එයාට වත්කම් බැරකම් ප්‍රකාශත් ලබා දෙන්න පුළුවන්.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்பாளர்களாக போட்டியிடும் அரசு ஊழியர்களுக்கு மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் இருபத்தைந்தாம் ஏப்ரல் மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரை அடிப்படை சம்பளத்தை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற ராஜாங்க அமைச்சர் ஜானக வக்கும்பர இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
தேர்தலில் அதிகளவான அரசு ஊழியர்கள் வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். சில மாதங்களாக அவர்களுக்கு இன்னமும் மாத சம்பளம் வழங்கப்படவில்லை. தேர்தல் பிற்போடப்படுமாக இருந்தால் அவர்களுக்கு சம்பளம் வழங்குவதற்கான முறையொன்று உள்ளதா? அவர்களுக்கு ஏதாவது நியாயம் கிடைக்குமா?
සාධාරණයක් ඉෂ්ට කරනවද කියලා දැනගන්න කැමතියි.
ඉන්න මාර්තු මාසේ නව වෙනිදා සිට
மார்ச் ஒன்பது முதல் ஏப்ரல் இருபத்தைந்து வரை சம்பளத்தை வழங்குவதற்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் கிடைத்துள்ளது. அதனால் சகலருக்கும் இந்த மாதம் பத்தாம் தேதிக்குள் அவர்களுக்கான அடிப்படை சம்பளம் கிடைக்கும்.
මූලික වැටුප හම්බ වෙනවා.
මේ රජයේ
மார்ச் ஒன்பதாம் தேதி வரை பொருளாதார செலவினை இந்த அரசு ஊழியர்கள் சகலரும் எதிர்பார்த்தார்கள். ஆகவே இந்த அரசு ஊழியர்களுக்கு முழு தொகையும் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றோம்.
කටයුතු කරන්න.
මූලික වැටුප ගෙවන්න
அடிப்படை சம்பளத்தையாவது வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு கூறியது. இவர்களை மீண்டும் சேவைக்கு அழைக்க முடியாது என அரசியலமைப்பு கூறுகின்றது. இதற்கு முன்னர் பாராளுமன்ற தேர்தலை பிற்போட்டது நீதிமன்றம் அல்ல, கோவிட்டினால் அவர்கள் பிற்போட்டார்கள். அதனால் அவர்கள் தேர்தலை ஏதாவது ஒரு காரணத்திற்காக பிற்போட்டார்கள். எதிர்வரும் இருபத்தோராம் தேதியாகும் போது மூன்று மாதங்கள் ஆகின்றன. ஆகவே அவர்களுக்கு சேவைக்கு திரும்பி முழுமையான சம்பளத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அடிப்படை சம்பளத்தை எனும் வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவே பரிந்துரை செய்தது.
වැටුප විතරක් ගෙවන්න.
அழகியற்கலை பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக பேராசிரியர் சுனில் ஆரியரத்ன ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நியமிக்கப்பட்டுள்ளார். சுனில் ஆரியரத்ன அடுத்த ஐந்து வருடங்களுக்கு அழகியற்கலை பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக பதவி வகிப்பார். அது தொடர்பான நியமன கடிதம் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவினால் பேராசிரியர் சுனில் ஆரியரத்னவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ருகுணு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவித்தார்.
දෙදහස් දහනවය වසරේ
இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து ருஹுணு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக சுஜீவ அமரசேன செயற்படுகின்றார். அவரது அடக்குமுறையால் கல்விசார், கல்விசாரா ஊழியர்கள், மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். ஃபூட்டா என்ற பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சம்மேளனம் ஐந்து பிரிவுகளின் கீழ் இந்த உபவேந்தருக்கு எதிராக எண்பத்தாறு சாட்சியங்களுடன் கூடிய அறிக்கையை கல்வி அமைச்சருக்கு வழங்கியுள்ளது. ஒரு பல்கலைக்கழக நடவடிக்கைகள் சுதந்திரமாக கருத்து தெரிவிக்கும் சூழலில் முன்னெடுக்கப்பட வேண்டும். அடக்குமுறையுடன் நடந்து கொள்ளும் கலாசாரத்தை கொண்டு வரும் இந்த உபவேந்தர்களின் செயற்பாடுகள் தவறானவை. உதாரணமாக ஆண் பெண் மாணவர்கள் அருகருகே அமர்ந்து படிப்பதற்கு இந்த உபவேந்தரால் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாணவர்களுக்கு சமூக ஊடகங்கள் ஊடாக தொடர்பாடவும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்ட ருஹுணு பல்கலைக்கழகத்தின் ஆறு பீடங்களை சேர்ந்த சுமார் ஐநூறு பேரின் மார்ச் மாத சம்பளத்தை முழுமையாக ரத்து செய்திருக்கின்றனர்.
සම්පූර්ණයෙන්ම නතර කරන්නට මොහු විසින් කටයුතු කරලා තිබෙනවා.
උපකුලපතිතුමාගේ පාලනය පිළිබඳව
உபவேந்தர் தொடர்பில் ஒரு அறிக்கையும் ஒரு கடிதமும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்களால் வழங்கப்பட்டதோடு அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினால் அறிக்கை ஒன்றும் எனக்கு வழங்கப்பட்டது. அவை அனைத்தையும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு வழங்கியுள்ளோம். பல்கலைக்கழகம் ஒன்றுக்கு உபவேந்தர் ஒருவர் ஜனாதிபதியினாலே நியமிக்கப்படுகின்றார். அவ்வாறு நியமிக்கப்பட்டவரை நீக்கும் அதிகாரம் அமைச்சருக்கு வழங்கப்படவில்லை. விசாரணைகளை முன்னெடுப்பதற்கும் பல நடைமுறைகள் காணப்படுகின்றன. அங்கு வழங்கப்படுகின்ற பரிந்துரைகளுக்கு அமையவே எமக்கு செயற்பட முடியும். அந்த பரிந்துரைகளை நாம் எதிர்பார்க்கிறோம்.
දැන් ඒ ඒ නිර්දේශයන් බලාපොරොත්තුවෙන් ඉන්නවා.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக் குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது.
மூன்று கலந்துரையாடல்கள் இருந்தன. முதலாவது மே தின கூட்டம் தொடர்பானது, மற்றது செயற்குழு தொடர்பான கலந்துரையாடல், மூன்றாவது பாராளுமன்ற குழுக்கள் தொடர்பிலான கலந்துரையாடல். செல்பவர்கள் இங்கு இருக்க வேண்டும் என நினைக்கின்றேன். அப்படி என்றால் இங்கு வரவில்லை அல்லவா?
යන අය කවුරුවත් ඉන්නව නෑ. ඉතින් අද මෙතෙන්ට එන්නේ නෑ.
ප්‍රතිත්‍රස්ත පනත සම්බන්ධව පක්ෂයේ කොයි ආකාරයෙන් කටයුතු කරන්න ඕනද, ඒ වගේම අනිකුත් මේ පෞද්ගලිකකරණය සම්බන්ධව ප්‍රතිපත්තිය මොකක්ද කියලා අපි පාර්ලිමේන්තුවේ කමිටුවක් පත් කරලා සාකච්ඡා කරලා අපේ අදහස ඉදිරිපත් කරනවා.
பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் கட்சி என்ற வகையில் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது தொடர்பிலும், அதே போல அரசு நிறுவனங்கள் தனியார் மயப்படுத்தல் தொடர்பில் கட்சியின் கொள்கை என்ன என்பது தொடர்பிலும் நாம் பாராளுமன்றத்தில் குழு ஒன்றை நியமித்து எமது கருத்தை முன்வைப்போம்.
அனுராதபுரம் கல்வெவ கல்பொத்தேகம வித்யாலய மாணவர்கள் பல இன்னல்களுக்கு மத்தியில் தமது கற்றல் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த பாடசாலையில் காணப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு கம்மெத்த இன்று தீர்வை பெற்றுக் கொடுத்தது.
வடமத்திய மாகாணத்தில் உள்ள பின்தங்கிய கிராமத்தில் அனுராதபுரம் கல்கடவல கல்பொத்தேகம வித்தியாலயம் அமைந்துள்ளது. இந்த பாடசாலையில் உள்ள மாணவர்கள் பல இன்னல்களுக்கு மத்தியில் கற்றல் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். கல்பொத்தேகம வித்தியாலயத்துக்கு இதுவரை முறையான தொழில்நுட்ப ஆய்வுக்கூடம் இருக்கவில்லை. ஆனாலும் இன்றிலிருந்து இந்த மாணவர்கள் முறையாக தொழில்நுட்ப கல்வியை கற்பதற்கு தொழில்நுட்ப ஆய்வுக்கூடம் கிடைத்துள்ளது. தொழில்நுட்ப ஆய்வுக்கூடம் கம்மெத்தவினால் இன்று மாணவர்களுக்கு கையளிக்கப்பட்டது.
ගම්මැද්දයි විශ්වාසය දෙන ජන විප්ලවය. ගම්මානේ පුබුදන ප්‍රාණේ
அதேபோன்று கல்பொத்தேகம வித்தியாலயத்துக்கான மலசல கூட வசதிகளும் கம்மெத்தவினால் பெற்றுக் கொடுக்கப்பட்டன.
ප්‍රාණේ ගම්මැද්දයි ගමට ගෙනාවේ.
ஸ்ரீயந்த சேனாரத்ன இதற்கான நிதி பங்களிப்பை வழங்கி கம்மெத்தவுடன் இணைந்திருந்தார்.
අඩියෙන් අඩියට ඉහළට යන චින්තනය.
பல்வேறு சவால்களை எதிர்நோக்கியுள்ள மாணவர்களை வலுவூட்டும் வாழ்வின் சக்தி செயற்திட்டம் புத்தளம் மாவட்டத்தை கேந்திரமாக கொண்டு இன்று முன்னெடுக்கப்பட்டது. அரிப்பில் வெட்டுவான் விவசாய கண்டத்தின் கீழ் உள்ள விவசாய நிலங்களில் நீர்வாழை தாவரங்கள் படர்ந்துள்ளமையால் விவசாயிகள் விளைச்சலின்றி பாதிக்கப்பட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட குருக்கல் மடம் நரிப்புல் வெட்டுவான் பகுதியில் அதிகளவானவர்கள் விவசாயத்தை தமது ஜீவனோபாயமாக கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். இங்குள்ள விவசாய நிலங்களில் நீர் வாழை தாவரங்கள் மூடியுள்ள நிலையில் விவசாயிகளின் விளைச்சல் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் ஏற்பட்ட வெள்ளத்தின் பின்னர் வயல் நிலங்களில் நீர்வாழை தாவரம் படர்ந்துள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். நீர்வாழை தாவரங்கள் வயல் நிலங்களை மூடியுள்ளமையினால் விதைப்பு நடவடிக்கையினை ஆரம்பிக்க முடியாத நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளனர்.
இதை பாருங்க, எல்லாரும் பாருங்க எப்படி இருக்கு. இப்படி இருக்கக்குள்ள எப்படி நாங்கள் விவசாயம் செய்கிறோம்? இந்த இதெல்லாம் ஆள்றதுக்கு எழுபத்தி ஆயிரம் எண்பதாயிரம் ரூபாய் தேவை தேவைப்படுது ஒரு ஒரு ஏக்கருக்கு. எப்படி நாங்கள் இதெல்லாம் விவசாயம் செஞ்சு எப்படி நாங்கள் வருமானம் பெறுறோம்?
ஆற்றுக்குள் இருந்த ஆத்து வாழைகள் அனைத்தும் தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டிருந்த காரணத்தினால எங்களோட வயலை முற்றாக நிரப்பி தற்போது இதில் விவசாயம் செய்ய இயலாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு விவசாயிகள் அனைவரும் தள்ளப்பட்டுள்ளோம். அரசாங்கம் எங்களுக்கு இந்த உப்பு நீர் தடுப்பு கட்டை சீர் செய்து தருமாறு மிகவும் இந்த விவசாயிகள் சார்பாக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஆற்றுக்கட்டை கட்டி எங்களுக்கு இது இந்த ஆற்று வாழை வராமல் இருக்க, ஆற்று வெள்ளம் தள்ளாமல் இருக்க இதுக்குரிய வேலையை நீங்கள் செய்து தர வேணும். செய்து தந்தாலும் எங்களுக்கு மிகவும் சந்தோஷம். இப்படி சீரழிவு எங்களுக்கு வராது. இன்னும் பதினஞ்சு ரூபா நாளை வெள்ளாமை அரைக்கும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.